மன்னார் பிரஜைகள் குழு ஒன்றும் அவர்களோடு சேர்ந்து வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்களுமாக இன்று ஒரு சந்திப்பு காற்று படியமாக என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் நாங்கள் சந்தித்து போட்டு தான் இப்போ வருகின்றோம் அந்த நிலைமைகளை மன்னார் பிரஜைகள் குழு மற்றது எம்பிமார் கூடுதலாக எல்லாரும் விளங்கப்படுத்தினது இதில் மன்னார் தீவுக்குள்ள இந்த நடவடிக்கை செய்கிறது பொருத்தமேற்றுன்றத சில புள்ளி விவரங்களோடு வடிவாக வழங்கப்படுத்தினது என்னென்னால் மற்றது மக்களுக்கு தெளிவுபடுத்தினது காணாதுன்றதை விடியத்தை சொன்னது இப்போ நாடு வருமானம் ஒன்றை தேடுறதுக்கு நாங்கள் தடை இல்லை காற்றாலையால் பாதிப்புகள் இல்லை என்ற ஒரு விடியத்தை சரியான முறையில் இல்லை என்ற அதை விளங்கப்படுத்தினது நாங்கள் எங்கள் த எங்கள் தரப்புகள் எல்லோரும் கூடுதலாக விளங்கப்படுத்தினர் அதை ஜனாதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டு முதல் சொன்னவர் இந்த நிலைமை உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் நாங்கள் இப்படி காற்றாலையில் இப்படி பயன்படுத்த முடியாமல் முடியாமல்படியேக்க மின்சாரம் பற்றாக்குறை ஏற்படும் நாட்டுக்கு பாதிப்புகள் ஏற்படும் என்றதை ஜனாதிபதி அவர்களும் பூரணமாக ஒரு விளங்கப்படுத்தல் ஒன்றை செய்தவர் ஆனால் எங்களுடைய கருத்துக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு மாதத்துக்கு எதுவித இதுகளும் அதில் இது சம்பந்தமான நடவடிக்கை மேற்கொள்ளப்படாது என்றும் அதற்கு அந்த ஒரு மாதத்துக்குள்ள மக்களுக்கான விழிப்புணர்வுகளில் மக்களுக்கு இந்த இதால் ஏற்படுற நன்மைகள் அல்லது இதால் பாதிப்பில்லை என்ற விளக்கங்களை பூரணமாக கொடுக்கிற வேண்டும் அதே நேரம் இந்த பாதிப்புகள் கிட்டத்தட்ட இந்த ஃபாதர் ஒரு ஆள் சொன்னது மார்கஸ் ஃபாதர் அந்த பத்துக்கு மேற்பட்ட பாதிப்புகளை பற்றி இவைக்கு விளங்கப்படுத்தினுண்டு அந்த பத்துக்கும் மேற்பட்ட பாதிப்புகளை மக்களுக்கும் விளங்கப்படுத்துகிறேன் நிறுவனங்களுக்கும் இது இதோடு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கும் அதை சொல்லி இந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் இவற்றில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் நிலையை தான் சொல்லுவேன் ஜனாதிபதி இதை சொன்னார் இருபது மெகாவோட் காற்றாலை சம்பந்தமாக மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்ற அச்சம் அதனோடு இது மக்களோடு எந்தவித கலந்துரையாடலும் செய்யப்படாமல் என்வயர்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் ஸ்டடியோ அல்லது சோசியல் இம்பேக்ட் ஸ்டடியோ இது சம்பந்தமாக செய்யப்படுகின்ற பொழுது மக்கள் அவதானிக்காமல் இருந்த மக்களுக்கு அது சம்பந்தமான ஒரு அறிவுறுத்தல் எதுவுமே கொடுக்கப்படாத காரணத்தினால் தொடர்ந்தேச்சியாக மக்கள் அதை எதிர்த்து மன்னாரையிலே ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அது சம்பந்தமாக ஜனாதிபதியை இன்று வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் சிவில் சங்க அமைப்பை சார்ந்தவர்களும் நாங்கள் கண்டு சொன்ன பொழுது ஜனாதிபதி அவர்கள் ஒரு மாத காலத்துக்கு இந்த வேலை திட்டத்தை நிறுத்தி வைக்குமாறும் அந்த ஒரு மாத இது சம்பந்தமாக குழு அனுப்பி மக்களோடும் மக்கள் பிரதிநிதிகளோடும் அதிகாரிகளோடும் கலந்துரையாடி ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார் ஒரு மாத கால அவகாசம் இந்த மின்பவர் சம்பந்தமாக காற்றாலை மின்சாரம் சம்பந்தமாக ஒரு வா ஒரு மாத காலம் எந்த வேலையும் நடக்கிறா என்ற உத்தரவாதத்தை தந்ததோடு மக்களோடு கலந்தாரித்து அதன் பின்பு தங்களுடைய வேலை திட்டத்தை செய்யலாமா என்பதை அவர்கள் யோசிப்பதாக சொல்லியிருந்தார்கள் ஆகவே வாத பிரதிவாதங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றது அந்த வகையில் இந்த முடிவுதான் எட்டப்பட்டிருக்கிறது கலந்துரையாடல் வழியாக ஜனாதிபதி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை அளித்திருக்கோம் ஒரு மாதம் எல்லா திட்டங்களையும் நிறுத்தி மக்களோடு பேசி மக்களுக்கு உகந்த திட்டங்களை மட்டும் முன்னெடுப்பதாக அவர் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார் ஆகவே நாங்களும் எங்களுடைய இந்த காலத்தை நாங்கள் பெரிதாக மத்தியில் துரித நடவடிக்கையில் நாங்களும் ஈடுபட போகின்றோம் எங்களுடைய போராட்டங்களும் தொடர்கின்ற வழிகளும் இருக்கிறது என்பதையும் நாங்கள் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறோம் ஏன்னா எங்களுக்கு நிரந்தரமான ஒரு முடிவு வரும் வரை எங்களுடைய போராட்டங்கள் பல வழிகளிலே பல நிலைகளிலே தளங்களில் அது நடைபெறும் என்பதையும் இந்த இடத்துல சொல்லி வைத்துக் கொள்ள விரும்புகிறேன் அரசாங்க சார்பில் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் எங்களுடைய மின்சார எரிசக்தி அமைச்சர் மற்றது கன்னியம்மண் சுற்றாடல் அமைச்சர் அரு எங்கள் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய மா மாவட்ட அரசு அதிபர் உதவி அரசாங்க அதிபர் மற்றும் மின்சார சபையினுடைய அதிகாரிகள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு இந்த ஒரு மாதத்துக்கான அந்த திட்டமிடலுக்கான கலந்துரையாடலுக்கான பகுதியாக காலமாக அதை அவர்கள் எடுத்துக்கொண்டு அதை நிறுத்தி இருக்கிறார் என்பதை இந்த வகையில் சொல்லிக்கொள்ளும் தொடரும் போராட்டம் மக்களோட நாங்கள் இன்று பேசி நாளை நாள் எங்களுடைய முடிவுகளை நாங்கள் சீர் செய்து கொள்வோம் நாங்கள் எங்கள் மக்களுக்கு நிரந்தரமான முடிவு கிடைக்கும் கிடைக்கும்படி மக்களுடைய முடிவின்படி அவருடைய கலந்து ஆலோசித்து இந்த போராட்டத்தை நாங்கள் முன் செல்லலாம் முன்கொண்டு செல்லலாம் என்று நாங்கள் தீர்மானிப்போம் நாளை காலையில் போராட்டம் பற்றி நாங்கள் அந்த கலந்துரையாடலை வைத்துக் கொள்வோம். பேசப்பட பிரதான இரண்டு திட்டங்களையும் அதாவது சீலக்ஸ் நிறுவனத்தினுடைய நான்கு காற்றாலைகளும் கேலிசனுடைய பத்து காற்றாலைகளும் எங்களுடைய தீவில் இருந்து வெளியே போகும்படி நாங்கள் கேட்டுக்கொள்வோம். மண்ணகளவ பற்றி பேசنا அவர் அது அது பத்தி பேசவேனாம்ன்ற டிபார்ட்மென்ட் அது பத்தி தீர்க்கமாக ஆராய்ந்து தான் முடிவெடுக்கப்படும். மண்ணகளவ அப்படியா மன்னகழ்வு இப்போதைக்கு முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் அதை பற்றிய தீர்க்கமான ஆலோசனை முடிவு எட்டப்பட்ட பிறகுதான் மன்னகழ்வை பற்றி தாங்கள் பேசுவதாக சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி அவர்களை நேரடியாக சொன்னார் நமது வேண்டுகைக்கு அமைவாக ஜனாதிபதி என்று சந்தித்து கலந்துரையாடியிருந்தார் அவர் ஆரம்பத்திலே எந்த விடயங்களுக்கும் இணக்கம் காண முடியாத வகையில் தான் உரையாடியிருந்தார் ஆஹ் பின்னர் நாங்கள் புள்ளி விவரங்களை எடுத்து கூறியதன் அடிப்படையில் ஒரு மாத காலம் தற்காலிகமாக இடைநிறுத்தி இதை பற்றி ஆய்வு செய்யலாம் என அவர் கூறுகிறார் ஆனால் அவருடைய கதையினுடைய வெளிப்படுத்தலின் பிரகாரம் ஆஹ் நடைபெறுகின்ற எழுபது மெகாவோட் மின்சாரத்துக்குரிய வேலையை அவர் நிறுத்துவதாக இல்லை நிறுத்தப் போவதும் இல்லை என்றுதான் எங்களுக்கு புரிகிறது அதானிக்கென வழங்கப்பட இருந்த ஐம்பத்தி மூன்று இடங்களையும் வேண்டுமானால் நிறுத்தலாம் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருக்கிறது அவருக்கு பல விடயங்கள் பற்றி அதிகாரிகளால் தெரிவிக்கப்படவில்லை தெளிவாக குறிப்பாக கனியமன் நகழ்வு சம்பந்தமாக ஜனாதிபதிக்கு எதுவித தகவலும் அறிந்திருக்கவில்லை அவர் எதுவுமே தெரியாதது போல்தான் எங்களோடு பேசினார் அதை தொடர்ந்து நடைபெறாது என்றும் சொன்னார் அங்கிருந்த அமைச்சரும் சரி அதிகாரிகளும் சரி சரியான தகவலையும் அவர்களுக்கு இன்றைய கூட்டத்தில் கூட தெரிவிக்காத ஒரு துப்பாக்கியமான நிலைமையாக இருந்தது ஆகவே அரசு நாங்கள் எதற்காக இப்ப போராடுகின்றோமோ அந்த காற்றாலையை நிறுத்துவதற்குரிய எந்த வாய்ப்பும் இல்லை என்றுதான் எங்களுடைய இந்த கூட்டத்திலிருந்து புரிந்து கொண்டோம் மின்சார அமைச்சர் என்றாலும் சரி சுற்றாடல் அமைச்சர் என்றாலும் சரி பிரச்சனைகளை தீர்ப்பது சம்பந்தமாக அவர்கள் சிந்திக்கிறார்களே தவிர இந்த பிரச்சனை

உபகரணங்கள் வந்துவிட்டன மேலுமாக ஒரு அறுபதுக்கு மேற்பட்ட வாகனங்கள் என்னும் வர இருக்கின்றன ஆகவே அவர்கள் அவர்களுடைய வேலையை வேகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு இன்னைக்குதான் ஏலவே இதை பற்றி எந்த தகவலும் தெரிந்திருக்கவில்லை இடங்கள் சம்பந்தமாக தெளிவில்லை அமைச்சர்களுக்கும் தெளிவில்லை அதிகாரிகளுக்கும் தெளிவில்லை ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டுகளும் தெளிவில்லை எந்தெந்த நிறுவனங்களுக்கு எத்தனை வழங்கப்பட்டிருக்கிறது என்றதும் தெளிவில்லை அஹ் அவர்களுக்கு மொத்தத்தில் ஒரு இந்த விடயத்திலே ஒரு பூரணமான தெளிவற்றவர்களாகத்தான் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள் நாங்கள் நாளைக்கு அவர்களோட தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதா அல்லது இந்த ஒரு மாத காலத்துக்கு கால அவகாசம் கொடுப்பதா என்கின்றதை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டும் ஆனால் முற்றிலுமாக என்னுடைய கூட்டத்தினுடைய சாராம்சத்தின்படி எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அதாவது மக்களுடைய விருப்பமின்றி அதே போல சரியான சுற்றுச்சூழல் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படாமல் மக்களுடைய விருப்பம் இல்லாமல் எந்தவித காரணம் கொண்டும் கரியமணல் தொடர்பான அகழ்வு வேலைகளோ எவையுமே இடம்பெறாது என்ற உறுதியை எமது ஜனாதிபதி அவர்கள் வழங்கியிருந்தார் அந்த வகையில் இன்றைய கலந்துரையாடல் சுமூகமாக இடம்பெற்றது காற்றாலை இனிவரும் காலங்களிலே எழுபது மெகாவோட்டு காற்றாலை அமைக்கப்பட இருக்கின்ற அதேவேளை இனிவரும் காலங்களிலே அதற்கப்பால் காற்றாலைகளை மன்னார் தீவக பகுதியிலே அமைப்பதில்லை என்ற உறுதிமொழியையும் ஜனாதிபதி அவர்கள் கலந்துரையாடலில் ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்ட போது கூறியிருந்தார் அது மட்டும் இல்லாமல் கடந்த கால அரசாங்கங்களிலே அமைக்கப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட காற்றாலைகள் தொடர்பாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுதாகவும் மக்கள் பிரதிநிதிகளால் சுட்டிக்காட்டப்பட்டது அதற்கும் கடந்த அரசாங்கம் செய்த தவறுகளை திருத்தி அதற்கு தேவையான வெள்ள வெள்ளத்தை வெளியேற்றக்கூடிய வகையிலான அனைத்து விதமான தான் மேற்கொண்டு தருவதாகவும் மன்னார் தீவக பகுதியிலே வெள்ளப்பெருக்கை நிறு நிறுத்துவதற்கு அதற்கு தேவையான சூழல் ஆய்வுகளை மேற்கொண்டு உடனடியாக அதற்கு நடவடிக்கைகளை இந்த வருடம் அல்லது வருகிற வருடத்திற்கு இடையே இடையிலே அதை செய்து முடிப்பதற்கு உத்தரவாதம் அளிகில் உள்ளார் உறுப்பினர்களே இப்போ நீங்க சொல்றீங்க இது வெற்றிகரமாக நிறைவடைது ஆனால் மக்கள் நலன் சார் அந்த அமைப்புகளை சார்ந்தவர்கள் சட்டமன்ற ஊடகங்களுக்கு கற்சொள்ள போக சொன்னாங்க ஜனாதிபதிக்கு இது சம்மந்தமான புதிய தெளிவு வந்து அதிகாரிகளால் வழங்கப்பட்டிருக்கவில்லை அவர் ஒரு மாத காலத்துக்கு இதை தள்ளி போட்டிருக்கின்றனால் இதனால் இது இந்த பேச்சுவார்த்தை நம்பிக்கை இல்லை ஆகவே போராட்டம் தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருப்பதாக கூறி உண்மையிலேயே இந்த இந்த காற்றாலை திட்டமானது ஆரம்பிக்கப்பட்டது இது இப்பொழுது நடைபெற்று கொண்டிருப்பது கடந்த கால அரசாங்கங்களால் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் போது கடந்த கால அரசாங்கங்கள் மன்னார் தீவக பகுதியிலே மேற்கொள்ளப்பட்ட காற்றாலை தொடர்பாக மக்களுக்கு எந்த விதமான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தவில்லை இந்த காற்றாலை திட்டம் என்றால் ஒரு பாரியளவிலான ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது அல்லது பூதாகாரமானது இவ்வகையான பல்வேறுபட்ட விடயங்கள் மக்கள் மனதிலே இருக்கின்றன அந்த விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய காரணம் இருக்கின்றது அதற்காக அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிடங்க ஒரு மாத காலப்பகுதியிலே இந்த மக்களுடன் கலந்துரையாடலை அந்தந்த பிரதேசத்தில் உள்ள மக்களுடன் நேரடியாக சென்று கலந்துரையாடலை மேற்கொண்டு இது தொடர்பாக தெளிவூட்டல்களை மக்களுக்கு வழங்குவதோடு அவர்கள் நிச்சயமாக அந்த தெளிவூட்டல்களுக்கு உட்படுவார்கள் என்று நினைக்கின்றேன் அந்த வகையிலே அது மட்டுமல்லாமல் ஏனைய நாடுகளிலும் இந்த காற்றாலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன இங்கு மக்களுக்கு தேவையற்ற பொய்யான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டதன் காரணமாக அவர்கள் ஒரு இது தொடர்பான ஒரு பிழையான ஒரு எண்ணக்கருவை கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் இந்த பிரச்சனை மேலோங்கி இருக்கு என்று நான் அறிகின்றேன் அந்த வகையிலே மக்களுக்கு நிச்சயமாக தெளிவூட்டலை மேற்கொள்வதோடு மக்களுக்கு ஏற்படுத்த ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன வகையான பாதிப்புகள் ஏற்பட இருக்கின்றன அவ்வாறு பாதிப்புகள் ஏற்படுகின்ற விஞ்ஞான ரீதியான முடிவுகளின்படி அவருக்கான அதற்கான பரிகாரங்களை செய்து அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக அது தொடர்பாக ஜனாதிபதி கூறியிருந்தார் எனவே நிச்சயமாக இது ஒரு ஒரு முரண்பாடான விடயமாக இருக்காது என்று நான் நினைக்கிறேன்